சாயி சாயி என்று சொல்லி சரணடைந்தோம் பாபா. சத்தியத்தின் தாய்மொழியே உன் மொழியே பாபா. கண்களார உன்னை கண்டு தாழ்பணிந்தோம் பாபா. சஞ்சலத்தின் இருளதனை வெல்லும் தீபரூபா. சீரடி பாபா எம்மை சீர் செய்யும் பாபா. சீரடி பாபா எம்மை சீர் செய்யும் பாபா. சாயி சாயி என்று சொல்லி சரணடைந்தோம் பாபா. சத்தியத்தின் தாய்மொழியே உன் மொழியே பாபா. ஆறுதலை சொல்வதற்கு ஆட்கள் பஞ்சமே, வாழும் அனைவருக்கும் சாயி உந்தன் பாதம் தஞ்சமே. ஆறுதலை சொல்வதற்கு ஆட்கள் பஞ்சமே, வாழும் அனைவருக்கும் சாயி உந்தன் பாதம் தஞ்சமே. அல்ல அல்ல குறையாத கருணை புதையலே, எங்கள் அன்னை தந்தை ரூபமான யோக விடியலே. சாயி நாமமே சத்திய வேதமே, சாயி நாமமே வாழ்வின் சத்திய வேதமே. சாயி சாயி என்று சொல்லி சரணடைந்தோம் பாபா. சத்தியத்தின் தாய்மொழியே உன் மொழியே பாபா. ஆலமரம் போல அன்பு காட்டும் ஜீவனே, நாடும் பறவைக்கெல்லாம் அமர கிளை நீட்டும் ராஜனே. ஆழ்மனதில் உள்ளிருந்து பேசும் ஜீவனே, நாங்கள் அழுகும்போது கண் துடைக்கும் சத்திய ரூபனே. வாரகமாயி வாழும் சீரடி சாயி, வாரகமாயி வாழும் சீரடி சாயி. சாயி சாயி என்று சொல்லி சரணடைந்தோம் பாபா. சத்தியத்தின் தாய்மொழியே உன் மொழியே பாபா. கண்களார உன்னை கண்டு தாழ்பணிந்தோம் பாபா. சஞ்சலத்தின் இருளதனை வெல்லும் தீபரூபா. சீரடி பாபா எம்மை சீர் செய்யும் பாபா. சீரடி பாபா எம்மை சீர் செய்யும் பாபா. சாயி சாயி என்று சொல்லி சரணடைந்தோம் பாபா. சத்தியத்தின் தாய்மொழியே உன் மொழியே பாபா.